இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் அண்ணன் தங்கையோட பாசத்தை உணர்த்துற வகையில் ஒளிபரப்பான serial தான் வானத்தை போல. கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன் முதலாக ஒளிபரப்பான தொடங்கின இந்த serial ரசிகர்கள் மத்தியில் பேராதரவோட ஒளிபரப்பாக கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவுக்கு வந்திருந்தது. மொத்தம் வானத்தை போல serial ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு எபிசோடுகள் வரைக்கும் ஒளிபரப்பாகியிருந்தது. தொடர் ஆரம்பிக்கும் பொழுது தமன்குமார் சின்ராசு கதாபாத்திரத்திலையும் ஸ்வேதா துளசியாகவும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க திடீர்னு தொடர்ல இருந்து வெளியேற ஸ்ரீகுமார் சின்ராசு வேடத்திலையும் மன்யா துளசி கதாபாத்திரத்திலையும் நடிச்சிட்டு வந்தாங்க. கடந்த வருடம் வானத்தை போல serial முடிவுக்கு வந்த நிலையில இதுல நடிச்சவங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தற்பொழுது நடிகை மன்யா கமிட் ஆகியிருக்கிற தொடர் குறித்து தகவல் வந்திருக்கு. அதாவது சன் டிவில விரைவில் அன்னம், கயல், மருமகள் தொடர்களோட திரிவேணி சங்கமம் நடக்க இருக்குதாம். இதுல நடிகை மன்யா சிறப்பு வேடத்துல நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா தகவல்கள் இப்போ வெளியாகி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.